ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே டுவெண்ட்டியத்தோட ப்ரோமோ ஃபோர் தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஃபோரில் பார்த்தீங்கன்னா சேதுபதி சும்மா கலக்கிட்டாருன்னே சொல்லணுங்க. என்ன சொல்கிறாருன்னு உங்களுக்கெல்லாம் எப்படி இந்த அசால்ட்டு தைரியம்னு தான் எனக்கு தெரியல. என்னமோ வந்துட்டு ஒரு பக்கம் ஒருத்தர் கால் மேலே கால் போட்டாருன்றதுக்காக அவன் மூஞ்சி முன்னாடி கால் எடுத்துகிட்டு போய் வைக்கிற ஆதிரையாக இருக்கட்டும், சும்மாவே சண்டைக்கு போகிற திவாகராக இருக்கட்டும், கம்ருதீன் அடிக்க போகிறதா இருக்கட்டும், நீங்கள்லாம் எந்த தைரியத்தில் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ துஷருக்கு வந்து ஒரு க்ளோஸ்அப் வைக்கிறாங்க. உங்களுக்கு உண்மையிலே தைரியம் இது எல்லாம் இருந்துச்சுன்னா அதை ஷோவில் காமிங்க, உங்கள் டேலண்ட்டில் காமிங்க. அதையும் மீறி நீங்கள் காமிப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எங்களோட இதுவும் நாங்கள் காமிக்க வேண்டியதாக இருக்க முடியும். அப்புறமா நீங்கள் அந்த ஷோலேயே இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக எல்லோரும் வெளியே தான் வருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நாங்களும் ரொம்ப நாளாக சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் டிஆர்பி படி தானடா எவிக்ட் பண்ணுறீங்க, நாங்கள் ஓட்டிங் பண்ணுறபடியாடா எவிக்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு சேதுபதி சொல்கிறத கேட்கும் போது. இருந்தாலும் அட்லீஸ்ட் இதையாச்சும் சொல்கிறாரே அப்படின்னு கொஞ்சம் மன ஆறுதலாகவும் இருக்குதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.